மூன்றாம் அத்தியாயம் விண்ணகரக் கோயில் சில சமயம் சிறிய நிகழ்ச்சியிலிருந்து பெரிய சம்பவங்கள் விளைகின்றன வந்தியத்தேவன் வாழ்க்கையில் அத்தகைய ஒரு சிறிய நிகழ்ச்சி இப்போது நேர்ந்தது சாலையோரத்திலே நின்று பழுவேட்டரையரின் பரிவாரங்கள் போவதை வந்தியத்தேவன் பார்த்து கொண்டிருந்தான் அல்லவா அவன் நின்ற இடத்துக்கு சற்று தூரத்திலேயே அவனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது பழுவேட்டரையரின் ஆட்களிலே கடைசியாகச் சென்ற சிலரின் பார்வை அக்குதிரை மீது சென்றது இந்த குருதையை பாரடா குருதை என்று சொல்லாதேடா குதிரை என்று சொல் உங்கள் இலக்கோண ஆராய்ச்சி இருக்கட்டா முதல்ல குதிரையா அல்லது கழுதையா என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்றான் இன்னொருவன் வேடிக்கை பிரியன் அதையும் பார்த்து விடலாமடா என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆட்களில் ஒருவன் குதிரையை அணுகி வந்தான் அதன் மேல் தாவி ஏற முயன்றான் ஏற பார்க்கிறவன் தன் எஜமானன் அல்ல என்பதை அந்த அறிவு கூர்மையுள்ள குதிரை தெரிந்து கொண்டது அந்த வேற்று மனிதனை ஏற்றிக்கொள்ள மாட்டேன் என்று முரண்டு பிடித்தது இது பொல்லாத குதிரையடா இதன் பேரில் நான் ஏறக்கூடாதாம் பரம்பரையான அரச குலத்தவன் வந்தான் இதன் மேல் ஏறலாமாம் அப்படி என்றால் தஞ்சாவூர் முத்தரையன் திரும்பி வந்துதான் இதன் மேல் ஏற வேண்டுமாம் ஏனென்றால் தஞ்சாவூர் முத்தரையர் குலம் நசித்து போய் நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன இப்போது சோழர்களின் புலிக்குடி தஞ்சாவூரில் கொண்டிருந்தது குதிரையின் எண்ணம் அவ்விதம் இருக்கலாம் ஆனால் செத்து போன தஞ்சாவூர் முத்திரையனை காட்டிலும் உயிரோடு இருக்கும் தாண்டவரானே மேல் என்பேன் தாண்டவராயா உன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் குதிரை நிஜ குதிரைதானா என்று பார்த்துவிடு ஒருவேளை பெருமாளின் திருநாளுக்கு வந்த போய் குதிரையா இருந்தாலும் இருக்கலாம் சோதித்துப் பார்த்துவிடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு குதிரை மீது ஏறப்போன தாண்டவராயன் அதனுடைய வாலை முறுக்கினான் ரோஷமுள்ள அந்த குதிரை உடனே பின்னங்கால்களை நாலு தடவை விசிறி உதைத்துவிட்டு ஓட்டம் பிடித்தது ஓடுதுடா நிஜ புர்ததாண்டா ஆமாண்டா நிஜ குதிரையேதா கோய் கோய் திருநாள் ஓடிற்று ஜனங்கள் அதன் காலடியில் மிதிப்படாமல் இருப்பதற்காக பரபரப்புடன் அங்கும் எங்கும் நகர்ந்து கொண்டார் அப்படியும் அவர்களில் சிலர் உதைப்பட்டு விழுந்தார் குதிரை நெறிகெட்டு வெறி கொண்டு ஓடியது இவ்வளவும் வந்தியத்தேவன் கண்ணெதிரே அதிசீக்கிரத்தில் நடைந்துவிட்டது அவனுடைய தோற்றத்திலிருந்து குதிரை அவனுடைய குதிரை என்பதை ஆழ்வார்க்கடியான் கண்டு கொண்டான் தடியர்கள் செய்த என்னிடம் நீ காட்ட வந்த வீரத்தை அவர்களிடம் காட்டுவதுதானே வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொத்துக்கொண்டு வந்தது எனினும் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையை கடைபிடித்தான் பழுவூர் வீரர்கள் பெரும் கூட்டமாக இருந்தனர் அவ்வளவு பேருடனும் ஒரே சமயத்தில் சண்டைக்கு போவதில் பொருள் இல்லை அவர்கள் இவனுடன் சண்டை போடுவதற்காக காத்திருக்கவும் இல்லை குதிரை ஓடியதை பார்த்து சிரித்துவிட்டு அவர்களும் விரைந்து மேலே நடந்தார்கள் குதிரை போன திசையை நோக்கி வந்தியத்தேவன் சென்றான் அது கொஞ்ச தூரம் ஓடிவிட்டு தானாகவே நின்றுவிடும் என்று அவனுக்கு தெரியும் ஆகையால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை பழுவேட்டரையரின் அகம்பாவம் பிடித்த ஆட்களுக்கு புத்தி கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அழுத்தமாக பதிந்தது புளியந்தோப்புக்கு அப்பால் ஜனசஞ்சாரம் இல்லாத இடத்தில் குதிரை சோகமே வடிவாக நின்று கொண்டிருந்தது வந்தியத்தேவன் அதன் அருகில் சென்றதும் குதிரை கனைத்தது ஏன் என்னை விட்டு பிரிந்து சென்று இந்த சங்கடத்துக்கு உள்ளாக்கினாய் என்று அந்த வாயில்லா பிராணி குறை கூறுவது போல் அதன் கனைப்பு துனித்தது வந்தியத்தேவன் அதன் முதுகை தட்டி சாந்தப்படுத்தலானான் அதை திருப்பி அழைத்துக் கொண்டு சாலை பக்கம் நோக்கி வந்தான் திருவிழா கூட்டத்தில் இந்த குதிரைதான் என்ன செய்யும் அந்த பழுவேட்டரையரின் முரட்டு ஆட்கள் அல்லவா இப்படி செய்து விட்டார்கள் என்று இரண்டொருவர் சமாதானம் சொன்னார்கள் ஆழ்வார்க்கடியான் இன்னமும் சாலையில் காத்துக் கொண்டு நின்றான் இதே சனியில் இவன் நம்மை விடமாட்டான் போல இருக்கிறதே என்று எண்ணி வந்தியத்தேவன் முகத்தை நானா கொஞ்சம் மேற்கு பக்கம் சென்று பிறகு தெற்கு பக்கம் திரும்பி சிறிது கிழக்கு பக்கம் வளைத்துக் கொண்டு போய் அப்புறம் தென்மேற்கு பக்கம் போவேன் அதையெல்லாம் நான் கேட்கவில்லை இன்று ராத்திரி எங்கே தங்குவாய் என்று கேட்டேன் நீ எதற்காக அதை கேட்கிறாய் ஒருவேளை கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையில் நீ இருந்தால் எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கிறது உனக்கு மந்திர தந்திரம் தெரியுமா என்ன நான் கடம்பூர் அரண்மனைக்கு போகிறேன் என்பதை எப்படி அறிந்தாய் இதில் என்ன அதிசயம் இன்றைக்கு பல ஊர்களிலிருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருகிறார்கள் பழுவேட்டரையரும் அவர் பரிவாரமும் அங்கேதான் போகிறார்கள் மெய்யாகவா மெய்யாகத்தான் அது உனக்கு தெரியாதா என்ன யானை குதிரை பல்லக்கு பரிவட்டம் எல்லாம் கடம்பூர் அரண்மனையைச் சேர்ந்தவைதான் பழுவேட்டரையரை எதிர்கொண்டு அழைத்துப் போகின்றன பழுவேட்டரையர் எங்கு போனாலும் அவருக்கு இந்த மரியாதை எல்லாம் நடந்தே ஆக வேண்டும் வந்தியத்தேவன் மௌன யோஜனையில் ஆழ்ந்தான் பழுவேட்டரையர் தங்குமிடத்தில் தானும் தங்குவது என்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் ஆனால் அவருடைய முரட்டுப் பரிவாரங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் இன்னும் அவனுக்கு கசந்து கொண்டிருந்தது தம்பி எனக்கு ஒரு உதவி செய்வாயா உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும் இந்த பக்கத்துக்கே நான் உன்னால் காரியத்தையே சொல்வேன் என்னை கடம்பூர் அரண்மனைக்கு கொண்டு போ எதற்காக அங்கே யாராவது வீர சைவர் வருகிறாரா சிவன் பெரிய தெய்வமா திருமால் பெரிய தெய்வமா என்று விவாதித்து முடிவு போகிறீர்களா அவ இல்லை இல்லை சண்டை பிடிப்பதே என் வேலை என்று நினைக்க வேண்டாம் இன்றிரவு கடம்பூர் மாளிகையில் பெரிய விருந்து நடைபெறும் விருந்துக்கு பிறகு களியாட்டம் சாமியாட்டம் எல்லாம் நடைபெறும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை அப்படி இருந்தாலும் நான் உன்னை எப்படி போக முடியும் என்னை உன் பணியால் என்று சொன்னால் போகிறது வந்தியத்தேவனுக்கு முன்னால் ஏற்பட்ட சந்தேகம் வலுப்பட்டது அந்த மாதிரி ஏமாற்றும் மோசடிக்கெல்லாம் நீ வேறு யாரையாவது பார்க்க வேண்டும் உன்னை போன்ற பணியாளன் எனக்கு தேவையில்லை சொன்னால் நம்பவும் மாட்டார்கள் மேலும் நீ சொன்னதை எல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களா என்ற சந்தேகம் உண்டாகிறது அப்படியானால் நீ கடம்பூருக்கு அழைப்பு பெற்று போகவில்லை என்று சொல்லு ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது சம்புவரையர் மகன் கந்தமாரவேல் என்னுடைய உற்ற நண்பன் இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வர வேண்டும் என்று என்னை பலமுறை அழைத்திருக்கிறான் இவ்வளவுதானா அப்படியானால் உன்பாடே இன்றைக்கு கொஞ்சம் திண்டாட்டமாகத்தான் இருக்கும் இருவரும் சிறிது நேரம் ஏன் இன்னும் தொடர்ந்து வருகிறாய் நானும் திருப்பி கேட்கலாம் நீ ஏன் என்னை தொடர்கிறாய் உன் வழியே போவதுதானே அது வழி தெரியாத குற்றத்தினால் தான் நம்பி நீ எங்கே போகிறாய் ஒருவேளை கடம்பூருக்கு தானா இல்லை நீதான் என்னை அங்கு அழைத்து போக முடியாது என்று சொல்லிவிட்டாயே நான் விண்டாகரக் கோயிலுக்கு போகிறேன் தீரநாராயண பெருமாள் சன்னதிக்குத்தானே நானும் அந்த ஆலயத்துக்கு வந்து பெருமாளை சேவிப்பதற்கு விரும்புகிறேன் ஒருவேளை விஷ்ணு ஆலயத்துக்கு நீ வரமாட்டாயோ என்று பார்த்தேன் பார்க்க வேண்டிய கோவில் தரிசிக்க வேண்டிய சந்நிதி இங்கே ஈஸ்வர முனிகள் என்ற பட்டர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார் அவர் பெரிய மகான் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரே இருக்கிறதே கோயிலில் ஏதாவது விசேஷ உற்சவம் உண்டோ இன்று ஆண்டாள் திருநட்சத்திரம் ஆடி பதினெட்டாம் பேருக்கூடு ஆண்டாளின் திருநட்சத்திரமும் சேர்ந்து கொண்டது தான் இவ்வளவு கோலாகலாம் தம்பி நீ ஆண்டாள் பாசுரம் ஏதாவது கேட்டிருக்கிறாயா கேட்டதில்லை கேட்காரு அதை காதினாலே கேட்கார் ஏன் அவ்வளவு வைஷமியம் வைஷமும் இல்லை விரோதமும் இல்லை உன்னுடைய நன்மைக்கு சொன்னேன் ஆண்டாளின் இனிய பாசுரத்தை கேட்டு விட்டாயானால் அப்புறம் வேலையும் விட்டெறிந்து விட்டு என்னை கண்ணன் மேல் காதல் கொண்டு விண்ணகர யாத்திரை கிளம்பி உனக்கு ஆண்டாள் பாசுரங்கள் தெரியுமா பாடுவாயா சில தெரியும் வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் பாசுரங்களில் சில தெரியும் பெருமாள் சந்நிதியில் பாடப்போகிறேன் வேணுமானால் கேட்டுக்கொள் இதோ கோயிலும் இதற்குள் உண்மையிலேயே வீரநாராயண பெருமாள் கோயிலை அவர்கள் நெருங்கி வந்து விட்டார் விஜயாலய சோழனின் பேரனான முதல் பராந்தக சோழன் மதுரையும் இழமும் கொண்ட கோப்பரகேசரி என்ற பட்டம் பெற்றவன் சோழ பேரரசுக்கு அஸ்திவாரம் அமைத்தவன் அவனே பிள்ளை சிற்றம்பலத்துக்கு அவன் பொன்கூரை வேந்து சரித்திர புகழ் பெற்றவன் சோழசிகாமணி சூரசிகாமணி முதலிய பல விருது பெயர்களோடு வீரநாராயணன் அவன் கொண்டிருந்தான் பராந்தகனுடைய காலத்தில் வடக்கே இரட்டை மண்டலத்து ராஷ்டிர கூட்ட மன்னர்கள் வலிமை பெற்று விளங்கினார்கள் மானிய கேடத்திலிருந்து அவர்கள் படையெடுத்து வரக்கூடும் என்று பராந்தகன் எதிர்பார்த்தான் எனவே தனது முதல் புதல்வனாகிய இளவரசன் ராஜ ஆதித்தனை ஒரு பெரிய சைன்யத்துடன் திருமுனைப்பாடின நாட்டில் இருக்க செய்தான் அந்த சைன்யத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான வீரர்கள் வேலையின்றி சும்மா இருக்க நேர்ந்த காலத்தில் ராஜ ஆதித்தன் ஒரு யோஜனை செய்தான் குடிமக்களுக்கு உபயோகமான ஒரு பெரும் பணியை அவர்களை கொண்டு செய்விக்க எண்ணினான் வடகாவேரி என்று பக்தர்களாலும் கொள்ளிடம் என்று மற்றவர்களாலும் அழைக்கப்பட்ட பெரு நதியின் வழியாக அளவில்லாத வெள்ள நீர் ஓடி வீணை கடலில் கலந்து கொண்டிருந்தது அதில் ஒரு பகுதியை பயன்படுத்த எண்ணி தன் வசமிருந்த வீரர்களைக் கொண்டு கடல் விசாலமான ஏரி ஒன்றை அமைத்தான் அதை தன் அருமை தந்தையின் பெயரால் வீரநாராயண ஏரி என்று அழைத்தான் அதன் கரையில் வீரநாராயண புறத்தை ஏற்படுத்தி விண்ணகரையும் எடுத்தான் விஷ்ணு கிரகம் என்பது அந்நாளில் விண்ணகரம் என்று தமிழாக்கப்பட்டு வழங்கிற்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி நீரில் பள்ளி கொண்டு நீர்மயமாக அல்லவா எனவே ஏரிகளை காத்தருள்வதற்காக ஏரிக்கரையை ஒட்டி ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு கோயில் எடுப்பது அக்காலத்து வழக்கம் அதன்படி வீரநாராயணபுர விண்ணகரத்தில் வீரநாராயண என கோயில் கொண்டு எழுந்தருளச் செய்தான் அத்தகைய பெருமாளின் கோயிலுக்குத்தான் இப்போது வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் சென்றார்கள் சந்நிதிக்கு வந்து நின்றதும் ஆழ்வார்க்கடியான் பாட ஆரம்பித்தான் ஆண்டாளின் பாசுரங்கள் சிலவற்றை பாடிய பிறகு நம்மாழ்வாரின் தமிழ் வேதத்திலிருந்து சில பாசுரங்களை பாடினான் ஓயிட் சுவல்லுர் சாபம் நளியும் நரகமும் நைந்த நமனிக்கு இங்கு இல்லை கலியும் எடும் கண்டு கடல் வண்ணன் பூதங்கள் மண்மே மறிய புகுந்து இசை பாடி கண்டோ கண்டோம் கண்டோ கண் கண்ணு கிணியன கண்டோ தொண்டி எல்லும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தும் பண்டா மாதவன் பூதங்கள் மன்மே பண்டான் பாடி நின்றாடி பரந்து திரிகின்றனவே பண்ட பாடி நின்றாடி பரந்து திரிகின்றனவே இவ்விதம் பாடி வந்தபோது ஆழ்வார்க்கடியானுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி தாரை தாரையாக அவன் கன்னத்தின் வழியாக வழிந்தோடியது வந்தியத்தேவன் அப்பாடல்களை கவனமாகவே கேட்டு வந்தான் அவனுக்கு கண்ணீர் வராவிட்டாலும் உள்ளம் கசிந்து உருகியது

சடகோவன் ஒலிபுகல் ஆயிரத்து இப்பத்து உள்ளத்தை மாசருக்குமே உள்ளத்தை மாசருக்குமே ஏ பாசுரத்தை முடித்தான் கேட்டிருந்த பட்டரின் குமாரனாகிய பாலகன் தன் தந்தையிடம் ஏதோ கூறினான் அவர் மல்கிய கண்ணீரை துளைத்துக் கொண்டு நம்மாழ்வா மொத்தம் ஆயிரம் பாடல்கள் பாடியிருப்பதாக தெரிகிறதே அவ்வளவு நமக்கு தெரியுமா இல்லை அடியேன் அவ்வளவு பாகியம் செய்யவில்லை சில பத்துக்கள் தான் எனக்கு தெரியும் தெரிந்த வரையிலும் இந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் பின்னால் இந்த ஊர் பல பெருமைகளை அடையப் போகிறது வடியும் முகத்தில் தேஜஸ் பொலிய நின்று நம்மாழ்வார் பாசுரங்களை கேட்ட பாலகன் வளர்ந்து நாதமுனிகள் என்ற திருநாமத்துடன் வைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையில் முதலாவது ஆச்சாரியர் ஆகப் போகிறார் குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகருக்குச் சென்று வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வாரின் ஆயிரம் பாசுரங்களையும் தேடி சேகரித்து வரப்போகிறார் அப்பாசுரங்களை அவருடைய சீடர்கள் இசையுடன் பாடி நாடெங்கும் பரப்பப் போகிறார்கள் நாதமுனிகளின் பேரராக அவதரிக்கப் போகும் ஆளவந்தார் பல அற்புதங்களை செய்தருளப் போகிறார் இந்த இருவரும் அவதரித்த கேத்திரத்தை தரிசி உடையவராகிய ஸ்ரீராமானுஜரே ஒரு நாள் வரப்போகிறார் வரும்போது வீரநாராயண ஏரியையும் அதன் எழுபத்தி நான்கு கணவாய்களையும் பார்த்து அதிசயிக்கப் போகிறார் ஏரி தண்ணீர் எழுபத்தி நாலு கணவாய்களின் வழியாக பாய்ந்து மக்களை வாழ வைப்பது போலவே நாராயணனுடைய கருணை வெள்ளத்தை ஜீவகோடிகளுக்கு பாயச் செய்வதற்காக எழுபத்தி நாலு ஆச்சாரிய பீடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அம்மகானின் உள்ளத்தில் உதயமாக போகிறது அதன்படியே எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகள்

அபச்சாரமாக நான் பேசியிருந்தால் மன்னிக்க வேண்டும் மன்னித்து விடுகிறேன் தம்பி ஆனால் இப்போது எனக்கு ஒரு உதவி செய்வாயா சொல்லு தாங்கள் கேட்கும் உதவி என்னால் முடியாது என்றுதான் சொன்னேனே நீங்களும் ஒப்புக்கொண்டீர்களே இது வேறு விஷயம் ஒரு சிறிய சீட்டு கொடுக்கிறேன் கடம்பூர் அரண்மனையில் நீ தங்கினால் தக்க சமயம் பார்த்து ஒருவரிடம் அதை கொடுக்க வேண்டும் யாரிடம் பழுவீட்டரையரின் யானைக்கு பின்னால் மூடு பல்லக்கில் சென்றாலே அந்த பெண்மணியிடம் நம்பிகளே என்னை யாரென்று நினைத்தீர்கள் இம்மாதிரி வேலைக்கெல்லாம் நான் தான் அகப்பட்டேன் தங்களை தவிர வேறு யாராவது இத்தகைய வார்த்தையை என்னிடம் சொல்லி இருந்தால் உன்னால் முடியாது என்றால் மகாராஜனாய் போய் வா ஆனால் எனக்கு மட்டும் இந்த உறவி நீ செய்திருந்தால் ஏதாவது ஒரு சமயத்தில் உனக்கும் என் உறவி பயன்பட்டிருக்கும் இருக்கும் பாதகமில்லை போய் வா வந்தியத்தேவன் பிறகு அங்கே ஒரு கணம் கூட நிற்கவில்லை குதிரை மீது தாவி ஏறி விரைவாக விட்டுக்கொண்டு கடம்பூரை நோக்கிச் சென்றார்